நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழின சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மூன்று உண்மையிலேயே இந்த பதிவை வந்து நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். இன்றைக்கி வந்து மன்னர் தவசி நாடாரோட கு குருபூஜை. வேறு ஒரு சமுதாயத்தில் ஒரு மன்னர் இருந்தார் அப்படின்னா அவங்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள் போன்றவற்றை எவ்வளவு விமர்சையாக கொண்டாடுறாங்க அப்படின்றத சமூக வலைதளங்களை நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் நாடார் சமுதாயத்தில் பிறந்த ஒரு மன்னரோடைய குருபூஜை இன்றைய தினம். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு நாடார் சங்கங்களும் பெரிய அளவில் அவருக்கு விழா எடுக்கலை. அது மட்டும் இல்லாமல் எந்த நாடார் சங்க தலைவர்களும் வந்து அங்கே வரலை, சமுதாய தலைவர்களும் அங்கே வரலை அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஒரு வருத்தமாக பதிவு செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில், அதுவும் குறிப்பாக பனை விவசாயியை நம்பி இருக்கக்கூடிய, தொழிலை நம்பி இருக்கக்கூடிய பெரிய மாவட்டம்னு தான் சொல்லணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதுவும் அந்த தவசி மடம் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நாடார்கள் இருக்கக்கூடிய கிராமங்களும் நிறைய இருக்கின்றது. அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய நாடார்கள் ஒன்றிணைந்து விழா எடுத்து நம் சமுதாய தலைவர்கள் செல்லவில்லை என்றால் நம் சமுதாய தலைவரை கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கே உணர்வு இல்லை என்ற ஒரு கேள்வி தான் எழுப்புது. ஏன்னா அந்த பகுதியிலேயே மற்ற எத்தனையோ தலைவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள்லாம் எவ்வளோ விமர்சையாக ராமநாதபுரம் பகுதியில் கொண்டாடுது. அப்போ நாடார் சமுதாயத்தில் பிறந்த ஒரு மன்னர், பாண்டியகுல வம்சாவளி, அவருடைய குருபூஜையை நம்ம சமுதாயம் எப்படி கொண்டாடி இருக்கணும், நம்ம சமுதாய மக்கள் அந்த பகுதியில் இருக்காங்க, எவ்வாறு அதை வந்து விமர்சையாக கொண்டாடி இருக்கணும், அதை ஏன் நம்ம சமுதாய மக்கள் கொண்டாடவில்லை அப்படின்றது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அகில இந்திய சத்திரிய நாடார் பேரவை அண்ணன் வீரமணி அவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து சிறப்பாக அந்த பகுதியில் மக்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறனால இப்போ அந்த நிகழ்வும் தற்போது நடைபெறலை. ஆனால் அந்த பகுதியில் சுற்றி நிறைய நாடார் கிராமங்கள் இருக்குது. இப்போ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்ம சமுதாய உணர்வாளர்கள், சமுதாய மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அந்த பகுதியில் போய் மன்னர் தவசி மன்னருக்கு அவருடைய புகைப்படங்கள் வைத்து மரியாதை செஞ்சாங்க அப்படின்னா மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் நம் சமுதாய தலைவர்களும் சங்க தலைவர்களும் அங்கே வர்றதுக்கு வந்து ஒரு ஏதுவாக இருக்கும், ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கே வந்து உணர்வு இல்லை, அங்கே இருக்கவங்களே வந்து மன்னர் தவசி நாடார் வந்து பெரிய அளவில் பேசப்படலை அப்படின்றது தான் மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. நம்மளும் தொடர்ந்து வந்து காணொலிகளை வந்து வெளியிட்டுருக்கோம், வரலாறு வந்து மிக முக்கியம் அப்படின்ட்டு மன்னர் தவசி நாடாருக்கும் நம்ம ஒரு பதிவிலும் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் வந்து உண்மையிலேயே வந்து நாடார் சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம கட்டாயம் குறிப்பிட்டு சொல்ல வேணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தா நம்மளும் தொடர்ந்து நம்ம வச்ச கோரிக்கைகளை ஏற்று வந்து மன்னர் தவசி நாடாருக்கு வந்து மணிமண்டபம் கட்டித்தருவோம்னு தேர்தல் நேரத்தில் ஒரு அறிக்கை விட்டார். ஒருவேளை அது தேர்தலுக்காகவும் வாக்குகளுக்காகவும் இருந்தாலுமே, ஒரு மாற்று சமுதாயத்தில் பிறந்தவராக இருந்தாலும் நம் சமுதாயத்தோட கோரிக்கையை ஏற்று ஒரு மன்னருக்கு வந்து மணிமண்டபம் கட்டித்தருவேன் என்று ஒரு வெட்ட வெளியில் ஒரு நாடார் சமுதாயம் சார்ந்த அரசியல்வாதி பேசாததையும் அவர் வந்து ஒரு அரசியலுக்காக பேசியிருந்தாலும் ஒரு வாக்குகளுக்காக பேசியிருந்தாலும் நம் சமுதாய வாக்குகள் பெற வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட தவறில்லை, ஒரு மன்னருக்கு வந்து மணிமண்டபம் கட்டித்தரேன் நான் வெற்றி பெற்றால் என்று பேசியிருந்தார். அந்த வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். நம்மளோட கோரிக்கையை வந்து அவர் ஏற்று பேசியிருக்கார் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த நேரத்தில் அவருக்கும் நம்ம வந்து ஒரு பாராட்டு பாராட்டும் நன்றியும் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, நம்ம சமுதாயத்தில் இருக்கிற தலைவர்களும் பேசாததை கூட அவர் வந்து ராமநாதபுரம் பகுதியில் வந்து பேசியிருக்காரு அப்படின்றதுனால அந்த நேரத்தில் அவருக்கு நாங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். உண்மையிலேயே நம்ம சமுதாயத்தை நினைக்கும் போது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. நம்ம சமுதாயத்தில் பிறந்த மன்னர்களையும் சரி, நம்ம சமுதாயத்தில் பிறந்த தலைவர்களையும் சரி, நம்ம சமுதாயம் ஏன் கொண்டாடவில்லை அப்படின்னா இன்னும் வியாபாரம் தொழில் அதை நோக்கியே போய்கிட்டு இருக்கும். அது வந்து நம்ம சமுதாயத்துக்கு வந்து ஒரு பலம் இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி நம்ம சமுதாயத்தில் பிறந்த முன்னோர்களை வந்து நம்ம வழிபடாத போனதுனால தான் நம்மளுடைய வரலாறு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது, திரிக்கப்படுகிறது. அது வந்து நம்ம இளைஞர்களுக்கு புரியுது. நான் இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகள் அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம எவ்வளவோ கொண்டு போயிருக்கலாம். இப்போ இளைஞர்கள் நம்ம தான் ஒவ்வொரு இடமா தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்மாழ்வார்லேருந்து எல்லா இடத்துக்கும் நம்மளும் போய் எல்லா வரலாற்றையும் மீட்டு கொண்டு இருக்கின்றோம். பாண்டிய வரலாறுகள், சேர வரலாறுகள், சோழ வரலாறுகள், இப்படி நம்ம தொடர்ந்து நம்மளோட பயணங்கள் இருந்தாலுமே வந்து கண்கூடாக இருக்குது. மன்ன மன்னர் தவசி மன்னர் மன்னரோட தவசி மடம் என்ற அந்த ஒரு இடம் பாழடைஞ்ச இடத்துல இருக்குது. அப்போது ஒரு கண்கூடாக ஒரு ஆதாரம் கண்முன்னே இருக்கும்போது அதை நம்ம எவ்வளவு பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு விமர்சையாக கொண்டாட வேணும், அதை வந்து இந்த சமுதாயம் தவற விட்டதா, இல்லை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடார்கள் வந்து இதை செய்ய உணர்வு இல்லாமல் இருக்காங்களா, இல்லை செய்வதற்கான முயற்சிகளை ஏன் எடுக்கலை அப்படின்லாம் தெரிஞ்சு இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து அதை உண்மையிலேயே வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சங்கங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம் சமுதாயத்துக்கான எல்லாவற்றையும் பார்க்கும்போது வரலாறு மிக முக்கியம். நம் வரலாற்றை வந்து எவ்வாறு திரித்து நாடார்கள் மீது காழ்ப்புணர்வாக வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் சில ஈன நாய்கள் வந்து சமுதாயத்தை வந்து கலங்க செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் யாருன்னா உங்களை போன்ற இதற்கு முன்னாடி நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பெரியவர்களும் ச சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சங்க தலைவர்களும் நீங்கள் சரியாக நம் வரலாற்றை பேசியிருந்தால் இன்றைக்கி கண்ட நாய்கள் நம் சமுதாய வரலாற்றை பற்றி தேவையில்லாத ஒரு கட்டுக்கதையிலும் பேச முடியாது. ஏன்னா நம்மளுடைய வரலாறு ஆணித்தனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதை வந்து தவறவிட்டார்கள் நம் முன்னோர்கள். அதை நாங்கள் தவறவிட போவதில்லை. எங்களுடைய வரலாற்றை தொடர்ந்து பதிவு செய்வோம். விரைவில் வந்து மன்னர் தவசி மடத்துக்கு போய் அங்கேருந்தும் நம்ம வரலாற்றை வந்து தொடர்ந்து பதிவு செய்வோம். உண்மையிலேயே வந்து ராமநாதபுரம் பகுதியில் உங்களுக்கு நண்பர்கள் அல்லது உறவுகள் இருந்தால் இந்த வீடியோ பதிவு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பகிருங்கள். காரணம் என்னென்னா அந்த பகுதியில் இருக்க நிறைய பேருக்கே வந்து நம்ம சமுதாயத்தில் இப்படி ஒரு மன்னர் இந்த இடத்துல இருந்திருக்காரு, அவர் வந்து ராமநாத ப பதினாலாம் நூற்றாண்டில் வந்து பாண்டிய மன்னர்கள் தலைநகரமாக கொண்ட அந்த பகுதியில் வந்து ராமநாதபுரம் மற்றும் அந்த கடற் பகுதியில் இருந்த மக்களுக்கும் அந்த ப அந்த பகுதிக்கும் வந்து கடற்கொள்ளைகளால் வந்து அச்சுறுத்தல் ப அச்சுறுத்தல் வரும்போது இவர் வந்து அங்கேருந்து அந்த மக்களை வந்து காத்து அந்த மண்ணை காத்ததுனால பாண்டிய மன்னர்களால் அவர் வந்து ஆட்சியில் அங்கே அந்த பகுதியில் வந்து அமர்த்தப்பட்டார் அப்படின்ற வரலாறுலாம் வந்து பெரிய அளவில் நம்ம சமுதாய மக்களுக்கு இன்னும் போய் சேரவில்லை அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. சரி, ஒருவேளை நீங்கள் அனுப்புகிற வீடியோ ராமநாதபுரம் பகுதியில் இருக்க நம்ம உறவுகளுக்கு உணர்வான உணர்வான சமுதாய அக்கறை உள்ளவர்களுக்கு சென்றால் அவர்கள் கூட அடுத்த வருடம் விழா எடுக்கலாம். கட்டாயம் அவர்கள் எடுக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்க போகின்றோம். உண்மையிலேயே நாடார் சமுதாய வரலாற்றையும் நாடார் சமுதாய தலைவர்களையும் காக்க வேண்டியது நமது கடமை. ஆகையால் நம் முன்னோர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் நம் வரலாறு திரிக்கப்படும், நம் வரலாறு திருடப்படும் என்பது மறுக்க முடியாத உண்மை. நன்றி, வணக்கம். தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக் நாடார். நன்றி.